Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு திடீரென்று நடக்கும். ஆதார வசனம் கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அற்புத தேவனின் அருமை மக்களை, உலகத் தோற்றத்திற்கு முன்னே நம்மை முன்குறித்து விட்டார். நாம் அவரது சிந்தையில் இருந்தோம். ஏதோ திடீரென்று அழைத்தவர்கள் அல்ல, நாம் குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்கள். அவரது சிந்தையில் இருக்கும்போதே முன்னறிந்த தேவன் நாம் எப்போது எங்கே பிறக்க வேண்டும், எத்தனையாவது வயதில் ரட்சிப்பு, நமது வேலை, செயல்பாடு, தாளந்துகள் சகலமும் சகலமும் சகலத்தையும் முன் குறித்து காலத்தையும் நிர்ணயித்து விட்டார். எல்லாவற்றுக்கும் காலத்தை அவர் குறித்தது குறித்ததே, அவர் எழுதினது எழுதினதே. நாம் அவசரப்பட்டு தொடர்ந்து அழுகிறோம், அழுகிறதுனாலோ அல்லது அலட்டி கொண்டே இருப்பதனாலோ அவர் முன்கூட்டியே செய்ய மாட்டார். எப்போ எப்படி செய்ய போகிறேன் என்பதையும் சொல்வதும் இல்லை. அவர் என்ன சிம்சோனா சொல்லி மாட்டிக்கொள்வதற்கு? அவர் மனுஷனும் அல்ல பொய் சொல்லுவதற்கு, மனமாதற்கு மனு புத்திரனும் அல்ல. அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். அவருக்கு ஆலோசனை சொல்பவர் யார்? இது பிரசங்கில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது மூணு பதினொன்று. காலத்திற்கு முன்னதாகவே கையை திருகி பிடுங்கவும் முடியாது. இப்படி நாம் சோர்ந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் தீர்க்கதரிசி மூலமாக பேசிக்கொண்டே வருகிறார். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வேன், அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்கிறார் ஏசாயா நாற்பத்தாறு பத்து பதினொன்று. நம்முடைய ஆலோசனை அவரிடம் செல்லுபடி ஆகாது. கர்த்தருக்கு கருத்து சொல்வதை நாம் நிறுத்திக் கொள்வது நலம். இப்படி இப்படி செய்யுங்கப்பா, இவங்ககிட்ட கேளுங்கப்பா, இவங்ககிட்ட சொல்லுங்கப்பா, இப்படி நிறைவேற்றுங்கப்பா, இதையெல்லாம் நிறுத்திக் கொள்வது நல்லது. எப்பொழுதெல்லாம் நமக்கு சோர்வு சந்தேகம் வருகிறதோ, விசுவாசத்தில் விரிசல் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் ஏசாயா நாற்பத்தாறு பத்து பதினொன்றை வாய் விட்டு சொல்லுங்கள். இது நீங்கள் மனப்பாடம் பண்ணி உங்கள் பேரை கேட்டால் எப்படி சொல்வீர்களோ அப்படி சொல்ல வேண்டும். கர்த்தர் மகிழ்வார், உங்களது விசுவாசம் கூடும். இதுதான் நம்மளுக்கு பலன், இதுதான் குச்சி நம்மளுக்கு. நாம் அவரோடு உறவில் நிலை நின்று தெய்வ பயத்தோடு ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து வரும்போது நமக்கென்று ஆயத்த பண்ணினவர்களை ஒரு நிமிடத்திற்கு முன்னதாகவும் செய்ய மாட்டார், ஒரு நிமிடம் கூட தாமதமும் செய்ய மாட்டார். அப்படி தாமதம் ஆகிறது நாம் அவருடைய சித்தத்திற்குள் வராமல் இருப்பதற்கே காரணம். சரி, இருக்கட்டும். பெரிய தீர்க்கதரிசி சின்ன தீர்க்கதரிசி இவர்கள் மூலமாக மேசியா வருவார் என்று முன்னறிவித்திருந்தார். எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள். பலர் மறந்தும் போய்விட்டார்கள். திடீரென்று தன் ஒரே பேரான குமாரனை கன்னி மரியாளின் வயிற்றில் பிறக்க வைத்தார். இது நமக்கு மக்களுக்கு திடீரென்று, ஆனால் அவருக்கு அப்படி இல்லை. இதற்கு ஆறு மாதத்திற்கு முன் கர்த்தருடைய வழியை ஆயத்தம் பண்ண யோவானை சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு பிறக்க வைத்தார். இவைகளெல்லாம் முன்குறிக்கப்பட்டது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ரெண்டு மூணு எழுதி வைக்கப்பட்டிருக்கார்.
நமக்கு திடீரென்று வந்தது போல, ஆனால் அவருக்கோ எல்லாம் தன்னுடைய திட்டத்தின்படியே நடக்கிறது. நீங்கள் சில காரியங்களுக்கு ஜெபித்து ஜெபித்து காலங்கள் சென்று விட்டதால் ஜெபத்தை விட்டு விட்டீர்கள், மறந்து போனீர்கள். நீங்கள் அவருடைய கைக்குள் இருப்பதால் ஆவியானவர் அவ்வப்போது நினைப்பூட்டி வந்தாலும் சரி, நடக்கிற காலத்தில் நடக்கட்டும் என்று விட்டு விட்டீர்கள். மறவாத தேவன், உங்களுக்கு வாக்கு கொடுத்த தேவன், நிறைவேற்ற உண்மையுள்ள தேவன் கர்த்தர் மறக்கவில்லை. அவரது ஷெடியூலில் அவர் ப்ரோக்ராம் பண்ணி வைத்தது காலம் கழிந்தவுடன் நடைபெற ஆரம்பித்து விடுகிறது. அதை தடுப்பார் ஒருவர் இல்லை. என்ன ஒரே கண்டிஷன், நாம் அவர் கைக்குள் இருக்க வேண்டும். அவரை தேடுவதில் சுணங்கி போகக்கூடாது. உங்களுக்கு கட்டாயம் நிறைவேறும். நீங்கள் மாத்திரம் அது எல்லைக்குள் இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு தகுதியோ திறமையோ பார்ப்பதில்லை. அதை பார்த்து அவர் திட்டம் போடுவது இல்லை. இதை பார்த்து அவர் உங்களுக்கு வாக்கு கொடுப்பதும் இல்லை. உங்களை என்னவாக மாற்ற வேண்டும், எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும், உங்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று முன்னமே திட்டமிட்டிருந்தாரோ அதை அடிப்படையத்தால் வாக்கு கொடுக்கிறார். நமக்கோ நமக்கும் இந்த உலகத்திற்கு சம்பந்தமே இல்லை, நம்புவதற்கு கடினமாக இருக்கிறதே, இந்த வாக்கிற்கு நமக்கு சம்பந்தமே இல்லை என்று கூட நினைத்திருப்போம். இந்த ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவித்து தேவ ராஜ்யத்திற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக ஆக்க நம்மை மாற்றுகிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு நானூற்றி முப்பது வருடங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அப்போ கேலண்டர் கிடையாது. வாக்கு கொடுத்திருக்கிறார், கானான் கொடி தேசம் சேர்ப்பேன் என்று. இது வாய் வழியாகவே சொல்லப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எப்போது நடக்கும் என்று தெரியாது. அவர்கள் அந்த வாழ்க்கை அடிமை வாழ்க்கை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் கொடுப்பதை வாங்கி சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு வேலை செய்வார்கள். திடுதிப்பென்று வருகிறார். யாரெல்லாம்? ஆரோனும் மோசேயும் வருகிறார்கள். பே பார்வோனிடம் பேசுகிறார்கள். பத்து வாதைகள் நடக்கிறது. யாத்திராகமம் பன்னிரெண்டு முப்பத்தி நாலு சொல்கிறது, பிசைந்த மாவு புளிக்கும் முன்னே ஒரே இரவில். நினைத்து பாருங்கள், நானூற்றி முப்பது வருடம் எங்கே, ஒரே இரவு எங்கே? உடனே கிளம்பினார்கள். அது அவருடைய திட்டத்தில் இருந்தது. விடுதலை கிடைத்தது. அப்படி இத்தனை எத்தனையோ காரியங்களுக்கு இதிலிருந்து விடுதலை ஆக முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு திடீரென்று விடுதலை கிடைக்கும். நீங்கள் இந்த விடுதலைக்கு ஏங்கிக் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். முடியவில்லையே, இந்த பழக்கத்தை விட்டுவிட நினைக்கிறேன், முடியவில்லையே என்று. இன்று அதற்கு ஒரு முடிவு உண்டு, விடுதலை உண்டு. யாக்கோபு அவனை இஸ்ரவேல் என்று பெயரிட்டு பனிரெண்டு பிள்ளை பிள்ளைகளை கொடுத்து அது பனிரெண்டு கோத்திரங்களாக இன்று வரலும் நாடு இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிறது. அவனுக்கு எப்படி நடந்தது? யாக்கோபாகத்தான் இருந்தான். அண்ணனை ரெண்டு தடவை ஏமாற்றினான். அங்கிருந்தாலும் இவனை இப்படி ஆசீர்வதிக்க முடியாது, ரெண்டு பரிவாரங்களை கொடுக்க முடியாது, ரெண்டு பேருக்கு சண்டை வர வந்து கிளப்பினார். அவன் புறப்பட்டு போனான். வாக்கு கொடுத்தார். ரெண்டு பரிவாரம் திருப்பி கூட்டிக் கொண்டு வந்தார். இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். திடீரென்று நடக்கலை. இது ஏற்கனவே அவனை திடீரென்று புறப்பட வைத்தார். அந்த இடத்திலிருந்து புறப்பட வைத்தார். அப்படித்தான் நீங்கள் ஒட்டி கொண்டே இருப்பீர்கள் ஒரே இடத்தில், இங்கேயே இருந்துக்கலாம், இப்படியே பண்ணலாம் என்று திடீரென்று உங்களை கிளப்புவார். எதற்காக? ஆசீர்வதிப்பதற்காக.
ஹல்லேலூயா. யோசேப்பின் சொப்பனம் பாருங்கள். அவன் சொப்பனம் கேட்டானா? சொப்பனம் கொடுத்தார். அவனுக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியவில்லை. சொப்பனத்தின் பாதையை நினைத்து பாருங்கள். அவன் கொண்டு போய் எங்கெல்லாம் வைத்தானோ அங்கெல்லாம் அமைதியாக இருந்தான். தன் கர்த்தர் தன்னை கவனிக்கிறார் என்று உண்மையாக இருந்தான். திடீரென்று சிறைச்சாலையிலிருந்து ஒருத்தர் அரண்மனையிலிருந்து வருகிறார்கள், உன்னை ராஜா பார்க்க வேண்டும் என்று. இது அவனுக்கு திடீரென்று, நமக்கு வாசிப்பவர்களுக்கு திடீரென்று. ஆனால் கர்த்தருடைய திட்டம் திடீரென்று அவனை உயர்த்தினார் எகிப்து தேசத்திற்கே. யோசித்து பாருங்கள், சிறையில் இருந்தவன் சில மணி நேரங்களில் எகிப்து தேசத்திற்கே அதிபதி. அது அன்று நடந்ததானா இன்று நடக்கும், என்று நடக்குமுங்க. ஆண்டவர் உங்களுடைய திட்டத்தில் வைத்திருப்பதை உங்களுக்கு திடீரென்று நடத்தி காட்டுவார். இப்படி நீங்கள் கேட்டது கேட்க மறந்தது, நமக்கு தகுதியில்லை என்று விட்டுவிட்டது எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலம் வந்து விட்டது, மிகவும் சமீபமாகிவிட்டது. எப்படி? அதனால் தான் இந்த செய்தி இன்று ஆவியானவர் கொடுக்கிறார். கிதியோன் நியாயாது நியாயாதிபதி ஆறாம் அதிகாரத்தில் கோதுமையை போரடித்துக் கொண்டிருந்தால் மீதியானவர்கள் பயந்து கொண்டு கர்த்தர் அவனை தேடி போனார், அவனை பலப்படுத்தினார், அடையாளம் கொடுத்தார், அடையாளத்தை கேட்க வைத்தார், இஸ்ரவேல் மக்களுக்கு நியாயாதிபதியாக்கினார். அவன் கேட்டானா? அவன் கோதுமைத்தான் அடித்துக் கொண்டிருந்தான். இப்படியும் பலருக்கு நடக்கும். மீதியாண்டு வந்து இஸ்ரவேல் மக்களை காப்பாற்ற இரட்சகனாக இவனை எழுப்பினார். கிதியோன் கேட்டானா? இல்லையே. ஆசைப்பட்டானா? இல்லையே. அப்படி உங்களை ஒரு கூட்ட ஜனங்கள் தேடி வந்து உயர்த்தி வைக்கும் நேரம் வந்து விட்டது. நீங்கள் இருக்கக்கூடிய கம்பெனியை திடுதெப்பென்று உங்களுக்கு பெரிய போஸ்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுப்பார்கள். நம்ப வேண்டும், நம்ப வேண்டும். நீங்கள் ஆசைப்படவில்லை, கிதியோன் ஆசைப்படவில்லை, கேட்கவில்லை, எதுவும் செய்யவில்லை, நடந்ததே. அப்படி உங்களுக்கு நடக்கும். ஏனென்றால் முன் குறித்து விட்டார். உங்களுக்கு திடுதிப்பென்று நடக்கும். ஆனால் கர்த்தருக்கும் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்தது. ஆயத்தமாகி கொள்ளுங்கள் அரியணையில் ஏறுவதற்கு. ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்பதற்கு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது, ஆனால் நம்புவதற்கு சிரமமாக இருந்தாலும் நீர் எங்களை பலப்படுத்தி கிதியோனைப் போல பலப்படுத்தி உயர்த்துவீர். இதுதான் கர்த்தரின் செயல். இது இப்படித்தான் இருக்கும் என்று சாட்சி சொல்ல போகிறோம். எல்லாவற்றுக்கும் உம்மிலே நிலைத்திருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு ஆரோன் கோல் ஒரே இரவில் துளிர்த்து பூ பூத்து காய்காத்து கனிகளை கொடுத்தது போல என் வாழ்வு மலரும். அந்த விடியலுக்காக காத்திருக்கிறேன், பிரகாசம் அடைவேன். ஆமேன். ஹல்லேலூயா.